செந்துறை ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றம் பக்தர்கள் கஞ்சி கலையம் சுமந்து கொண்டு ஊர்வலம். அரியலூர் மாவட்டம் செந்துறை சித்தேரி கரையில் உள்ள ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்தில் 10ஆம் ஆண்டு கஞ்சிக்கலைய திருவிழா ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கம் அரியலூர் மாவட்ட வடக்கு பகுதி துணைத் தலைவர் வாட்ச் கம்பெனி பாலு தலைமையில் கிராம நிர்வாக அலுவலர் ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் அறச்செல்வி ஆகியோர் துவங்கி வைத்தனர். மேலும் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்திலிருந்து பக்தர்கள் கஞ்சிக்கலையம் சுமந்து கொண்டு முக்கிய கடைத்தெரு வழியாக சித்தேரி கரையில் அமைந்துள்ள ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்தை வந்தடைந்தனர். இதனைத் தொடர்ந்து அன்னையின் அருளோடு பக்தர்கள் மனநிறைவுடனும் செந்துறை சுற்றுவட்டார பகுதிகளில் விவசாயம் செய்யவும், கால்நடைகள் மற்றும் நீர்நிலைகள் வளம் பெறவும், உணவு பஞ்சம் தீர்க்கவும், தீய எண்ணங்கள் நீங்கி மனதில் அன்பு நிலைக்க தீச்சட்டி எடுத்து உறுதுணையாக இருக்க வேண்டி ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்ற பக்தர்கள் நம்புகின்றனர்.
ஓம் சக்தி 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 பராசக்தி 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 பராசக்தி.
இதில் இலையூர், கீழாமாளிகை, மருதூர், மருவத்தூர், வீராக்கன், நாகல்குழி, குழுமூர், வஞ்சனபுரம், ஆனந்தவாடி, ஆதிக்குடிக்காடு, பொய்யாநல்லூர், நக்கம்பாடி, இலுப்பையூர் மற்றும் சுற்றுவட்டார கிராம பகுதிகளில் இருந்து 300க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர்.
வடக்கு பகுதி செந்துறை மன்றத்தில் இன்றைய ஆடிப்பூர திருவிழா கஞ்சி வார்த்தையுடன் இனிதே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அம்மாவின் அருள் ஆசியோடு வருகின்ற பக்தர்கள் மன நிறைவாக அன்னத்திற்கு பஞ்சமில்லாமல் இருக்க கஞ்சி கலையமும் தீச்சட்டி தீவினை போக்கும் தீச்சட்டியும் இனிதே நடைபெற்றது. பக்தர்கள் வெயிலின் தாக்கம் குறைய கூடிய சீக்கிரமாக பிரசாதத்துடன் வீடு திரும்ப ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இன்று துவக்கி வைத்த கிராம நிர்வாக அதிகாரிகளுக்கும் காவல்துறையினருக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை மன்றத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். செந்துறை வடக்கு பகுதி துணைத் தலைவர் என்ற முறையில் ஓம் சக்தி.
கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் கஞ்சி வார்த்தல் மற்றும் பக்தர்கள் அனைவரும் உணவு அருந்தி மனநிறைவுடன் சென்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை செந்துறை ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்தினர் மற்றும் பொறுப்பாளர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.